சுட்டெரிக்கும் கோடை வெயிலின் தாக்குதல்களை பொதுமக்கள் சமாளிக்க தமிழகம் முழுவதும் உள்ள மாவட்ட நகர வட்டங்களில் உள்ள திமுக சார்பில் பொதுமக்களின் தாகத்தை தீர்ப்பதற்காக ஆங்காங்கே தண்ணீர் பந்தல்கள் திறக்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் சட்டமன்ற தொகுதி தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட கிழக்கு தாம்பரம் பாரத மாதா தெரு 47வது வட்டத்தில் தாம்பரம் மேற்கு பகுதி இளைஞரணி துணை அமைப்பாளர் RK Balaji அவர்களின் ஏற்பாட்டில் தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பொதுமக்களுக்காக தர்பூசணி, கிர்னி பழம், வெள்ளரி பிஞ்சி, மோர் மற்றும் குளிர்பானங்கள் வழங்கப்பட்டது. 5வது மண்டல தலைவர் இந்திரன் அவர்கள் தண்ணீர் பந்தலை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் வட்ட செயலாளர் KTV Murugan, குட்டி உள்ளிட்ட ஏராளமான திமுக கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து கிழக்கு தாம்பரம் சேலையூர் காவல் நிலையம் எதிரே 45வது வட்டத்தில் மாமன்ற உறுப்பினர் மற்றும் மாவட்ட பிரதிநிதி, கல்விக்குழு உறுப்பினர், மாநகர குழு துணைத் தலைவர் கொடி ஆ தாமோதரன் ஏற்பாட்டில் 5வது மண்டல தலைவர் இந்திரன் அவர்கள் திறந்து வைத்து சிறப்பித்தார். பின்பு பொதுமக்களுக்கு தர்பூசணி, இளநீர், வாழைப்பழம், வெள்ளரி பிஞ்சி, மோர், ரோஸ் மில்க் மற்றும் குளிர்பானங்கள் வழங்கப்பட்டது. மாமன்ற உறுப்பினர் கொடி ஆர் தாமோதரன் சாலையோரம் செல்லும் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் மற்றும் பேருந்தில் பயணம் செய்தவர்களுக்கும் மோர், ரோஸ் மில்க், தர்பூசணி உள்ளிட்ட தாகம் தீர்க்கும் பானங்களை வழங்கினார். பொதுமக்களும் அந்த பானங்களை வாங்கி குடித்து தாகம் தணிந்தனர். இந்த தண்ணீர் பந்தல் நிகழ்ச்சியில் ஏராளமான திமுக நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.